வணக்கம். சந்திரயான் த்ரீயோட பிரம்மாண்ட வெற்றிக்கு அப்புறம் நம்ம இஸ்ரோ விஞ்ஞானிகள் சும்மா இல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நால ஒரு பெரிய சாதனையோட ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களோட அடுத்த மிஸ்ட்ரி மிஷன் என்னன்னு பார்க்கலாமா? ஆமா, கரெக்டா ஜனவரி ஒன்னாம் தேதி இந்தியா பிரபஞ்சத்தோட ஒரு பெரிய மர்மத்தை அவிழ்க்க ஒரு மிஷனை ஆரம்பிச்சிருக்கு. அப்படி என்ன மர்மம் அது? அதை பத்தி தாங்க இப்ப நம்ம பார்க்க போறோம். இஸ்ரோவோட நம்பிக்கைக்குரிய பிஎஸ்எல்வி ராக்கெட்டை வச்சு ஒரே லான்ச்ல ஒன்னு இல்ல, ரெண்டு இல்ல, பத்து சேட்டலைட்டை சக்சஸ்ஃபுல்லா அனுப்பி இந்த வருஷத்தையே ஒரு பெரிய சாதனையோட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மிஷனோட ஹீரோ யாருன்னு பாத்தீங்கன்னா அது எக்ஸ்போசாட், அதாவது எக்ஸ்ரே போலரிமீட்டர் சேட்டலைட். இதோட வேலை என்னன்னா நம்ம பிரபஞ்சத்துல நடக்கிற ரொம்பவே தீவிரமான பயங்கரமான சம்பவங்களோட ரகசியங்களை கண்டுபிடிக்கிறது தான். ஆனா அதோட மெயின் டார்கெட் நம்ம கண்ணுக்கு சுத்தமா தெரியாத ஒரு விஷயம். ஆமாங்க, பிளாக் ஹோல்ஸ், அதாவது கருந்துளைகள். இந்த முழு விளக்கத்தோட மையப்புள்ளியே இதுதான். ஒரு பிளாக் ஹோல் எப்படி உருவாகுது? ரொம்ப சிம்பிளா சொல்றேன் கேளுங்க. நம்ம சூரியனை விட பல மடங்கு பெரிய ஒரு நட்சத்திரம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதோட வாழ்க்கை காலம் முடியும் போது அது சூப்பர்னோவான்னு சொல்ற ஒரு பெரிய வெடிப்புல சிதறும். அந்த வெடிப்புக்கு அப்புறம் மிஞ்சறது தான் அளவே இல்லாத ஈர்ப்பு சக்தியோட ஒரு பிளாக் ஹோல்.
சரி, ஏன் இந்த பிளாக் ஹோல்ஸை நம்மளால பார்க்க முடியல? இப்ப பாருங்க, ஒரு ஆப்பிள் மேல லைட் பட்டு நம்ம கண்ணுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுறதால தான் அதை நம்மளால பார்க்க முடியுது. ஆனா ஒரு பிளாக் ஹோல் மேல லைட் பட்டுச்சுன்னா அதோட கிராவிட்டி அந்த லைட் அப்படியே உள்ள இழுத்துக்கும், எதுவுமே வெளியே வராது. அதனால தான் அது கருப்பா கண்ணுக்கு தெரியாம இருக்கு.
அந்த பிளாக் ஹோலோட எல்லைக்கு ஒரு பேர் இருக்கு, ஈவென்ட் ஹொரைசன். இது ஒரு ஒன் வே டிக்கெட் மாதிரி. இந்த எல்லையை தாண்டி எது போனாலும் சரி, அது மனுஷனா இருந்தாலும் சரி, ஒளியா இருந்தாலும் சரி, திரும்பி வரவே முடியாது. அவ்வளோதான்.
ஒரு நிமிஷம், கண்ணுக்கே தெரியாதுன்னு சொல்றீங்க, அப்புறம் எப்படி அங்க ஒரு பிளாக் ஹோல் இருக்குன்னு சயின்டிஸ்ட்லாம் இவ்ளோ உறுதியா சொல்றாங்க? சரியான கேள்விதானே?
நம்மால பிளாக் ஹோலை டைரக்டா பார்க்க முடியலனாலும் அது பக்கத்துல இருக்கிற ஸ்டார்ஸையும் கேஸையும் எப்படி பாதிக்குதுன்னு பார்த்து அதோட இருப்பை கண்டுபிடிக்க முடியும். முக்கியமா பொருட்கள்லாம் ஒரு பிளாக் ஹோல்குள்ள அதிவேகமா சுத்தி விழும்போது அதுலேருந்து எக்கச்சக்கமான எனர்ஜியோட எக்ஸ்ரேஸ் வெளியாகும். இந்த எக்ஸ்ரே சிக்னலை வச்சுதான் விஞ்ஞானிகள் ஆஹா அங்க ஒரு பிளாக் ஹோல் இருக்குன்னு கன்ஃபார்ம் பண்றாங்க. உண்மையை சொல்லணும்னா இந்த பிளாக் ஹோலுக்குள்ள என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. உலகத்திலே பெரிய விஞ்ஞானிக்கு கூட தெரியாது. ஏன்னா இதுவரைக்கும் யாருமே உள்ள போய் பார்த்துட்டு வெளியே வந்ததில்ல.
அறிவியலை தாண்டி நம்ம கற்பனைக்கு எல்லையே இல்ல. சில பேர் சொல்றாங்க அதுக்குள்ள இன்னொரு பிரபஞ்சத்துக்கு போறதுக்கு வழி இருக்குன்னு. சில பேர் இது ஏலியன்ஸ் வச்ச ஒரு எனர்ஜி மிஷின்னு சொல்றாங்க. டைம் டிராவல் பண்ணலான்னு கூட சொல்றாங்க. இதெல்லாம் கேட்கவே த்ரில்லிங்கா இருக்குல்ல? ஆனா சயின்ஸ் என்ன சொல்லுது?
நீங்க இன்டர்ஸ்டெல்லர் படம் பார்த்திருந்தீங்கன்னா இது உங்களுக்கு நல்லா புரியும். அந்த படத்துல இந்த ஐடியாவை சூப்பரா காமிச்சிருப்பாங்க. பிளாக் ஹோல் பக்கத்துல நேரம் ரொம்ப மெதுவா போகும், அதனால அது ஒரு டைம் டிராவல் மிஷின் மாதிரி செயல்படலான்னு ஒரு தியரி இருக்கு.
சரி, இவ்ளோ மர்மங்கள், இவ்ளோ தியரிஸ்.